வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? டீ காஃபிலாம் சாப்பிட்டீங்களா? Right, happy Sunday. வலிகள் நிறைந்த வாழ்க்கைன்னுவாங்க. நான் நல்லா சாப்பிட்றப்போ சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி நல்லா வெளுத்து வெளுத்து கட்டியாச்சு. ஒரு ஹாப்பியாக சந்தோஷமாக நல்லா ஃபுல் கட்டு கட்டியாச்சு. இப்போ அது குறைக்கிறதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. டயட் இருக்குங்க, டயட் இருக்குங்க, டயட் இல்லாமல் இல்லை. காலையில் ரெண்டு தோசை, மத்தியானம் ஒரு ரெண்டு கப் ஒரு கப்பு சாப்பாடு, நைட்டு ஏதாவது சப்பாத்தி ரெண்டு தோசை ரெண்டு தோசை தான். இந்த முறுக்கு கிறுக்கு ஸ்நாக்ஸ் எதுவுமே நான் சாப்பிட்றதில்ல. இருந்தாலும் ஏதோ கொஞ்சம் குறைஞ்சிருக்கா சொல்ல தெரில, உங்களுக்கு தான் தெரியும். கஷ்டமாக இருக்குங்க. சாப்பிட்றப்ப நல்லா சந்தோஷமாக நல்லா உச்சது உள்ளே தெரியுது. இப்போது ஒரு இப்போ ஸ்டேஜ் ப்ரோக்ராம்னா டான்ஸ் ஆட முடியல. ஒரு மூ நாலு நிமிஷம் கண்டினியூ ஆட முடியல. எப்படியோ சமாளித்து ஆடிட்டுன்னு வச்சிங்களேன். இது இல்லாமல் அப்பா கால் வலி தாங்கலை. ஃபுல்லாக ஒரு இருபது பதினஞ்சு ரவுண்டு தான் போனேன் இன்றைக்கி. போயிட்டு ஃபுல்லாக ஸ்ட்ரெச்சஸ் தான் பண்ணேன். ஸ்ட்ரெச் பண்ணிட்டு தான் வந்தேன். உட்காரது எந்திரிக்கிறது உங்களுக்கு தெரியுதா பாருங்க வித்தியாசம் அப்படியே தான் இருக்குல்ல. ஏன் கேட்குறேன், கஷ்டமாக இருக்குது. குறைக்கிறது ரொம்ப கஷ்டங்க, ஏற்றுறது ரொம்ப ஈஸி, இதுதான் தெரியுது. ஐயோ, இன்னொரு என்ன சொன்ன குறைஞ்சது எனக்கு பழைய மாதிரி உடம்பு வர்றதுக்கு ஒரு அஞ்சு வருஷம்னாச்சும் ஆகும் போல இருக்குது. இதே மாதிரி டெய்லி பண்ணும் போல இருக்குது. சரி வாங்க, தம்பி எந்திரிச்சிட்டு இருக்கான், எந்திரிச்சிட்டு இருப்பான், போய் அவனை கவனிக்கணும். ஒல்லியாக இருக்கவங்க குண்டான்னு ஆசைப்படுவாங்க, குண்டா இருக்கிறவங்க ஒல்லியாகணும்னு ஆசைப்படுறாங்க. இக்கரைக்கு அக்கறை பச்சை, அதான் உண்மை. முடியல. ஓகே, தம்பி குளிப்பாட்டு. இன்றைக்கி சப்போஸ் சிக்கன் வாங்கினா கூட ஜஸ்ட்டு வேக வச்சு காரெலாம் போடாமல் சும்மா கொஞ்சோண்டு சாப்பிட்றது. சிக்கன் சாப்பிட்றதால ஒன்றும் அவ்வளோ வராதுன்னு நினைக்கிறேன். ஃப்ரை சிக்கன் தான் நம்ம வந்து நம்ம வந்து வேக வச்சு சூப் மாதிரி சாப்பிட்லான்ட்டு. வாக்கிங் போனால் பசி பயங்கரமாக எடுக்க ஆரம்பிக்குது. தம்பி வந்துச்சு நினைக்கிறேன், பார்க்கலாம்.
ட்ரே எந்திரிச்சிட்டியா?
கை மோட்டக்காய்
எந்திரிச்சு உட்காரதான் ரொம்ப கஷ்டம் அவனுக்கு.
மோட்டக்காய்
மோட்டர் தைரியம், மோட்டர் தைரியம். மோட்ரு போட்டேன்னு கேட்டான், மோட்ரு வந்தோன்னு போட்டான்டான்னு சொல்கிறேன். ஏன்னா அவனுக்கு குளிப்பாட்டுக்கு தண்ணி வேணும் இல்லையா? எப்பா முருகா கால் வலிக்குதே. இதயம் கருகியதே. ஆமாம் ஆமாம். அவன் தம்பியை பொறுத்த வரைக்கும் எந்திரிச்சு உட்காந்து ரொம்ப கஷ்டம் அவனுக்கு. எந்திரிச்சு உட்காண்டா சமாளிச்சிடுவான். கால் வலிக்கும், கை வலிக்கும், என்ன பண்ணுறது? எவ்வளோ நேரம் அவன் பாருங்க, கோபமும் வரும். மொல் மொல்லமாக எந்திரிச்சு உட்காருவான்.
ஜிம்பும் பாப்பா ஜிம்பு பாப்பா ஜிம்பு பாப்பா
அவனால் முடியல, அவனால் முடிஞ்சிருக்கான், வேலையை பார்த்துக்கிறான். என்ன போ வா.
ஆர் ஆர் తెలుసా
இல்லை சூரிய, நீ ஜீபும்பா சொன்னால் கூட
ఆర్ తెలుసా జింబు பாப்பா
ஆ நான் பார்க்க மாட்டேன். நான் சொல்கிறது கேளு. நீ ஜீபும்பாலாம் விடு.
ఆర్ తెలుసా జింబు பாப்பா
ஆ ம் ஜி பும்பா வா. இன்னைக்கு சாயங்காலம் உன்னை பார்க்கறதுக்கு சார்லி சாப்ளின் ஒருத்தர் வந்தார் இல்லையா, அவர் இதே கனி எம்ஜிஆர் மாதிரி ஒருத்தர், அவர் மேடை நடிகர், என் கூட ஃப்ரெண்டெல்லாம் உன்னை பார்க்க வருவாங்க. நீ சாயங்காலம் நாலு மணிக்கு வர சொல்லிக்கிறாங்க. வர சொல்லு, வாங்க.
బాగా
Right, okay. Urine ஃபுல்லாக இருக்குது, நைட் எடுக்கலையா? இங்கே பாருங்கள் இவ்வளோ ஃபுல்லாகிட்டுருக்கு. நடுக்கிட்டா?
ఏటవే
சரி சரி, ஓகே. சார்ஜ் கிழிஞ்சிச்சா? கிழிஞ்சிருக்குல்ல. ஜாஸ்தி பேசினா இருமல் வரும், ஏன் சொல்லுங்கள்?
బాబు తోడాయ్
இல்லை, நான் உண்மையாக சொல்கிறேன். ஜாஸ்தி பேசினா இருமல் வரும். ஏன்னா
పని గమ్డ్రా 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 ಒಂದೊಂದು ಕಾಮ ಗಮ್ಡ್ರಾ ಗಮ್ಡ್ರಾ.
தண்ணி குச்சியா? தண்ணி குச்சியா இல்லையா? தண்ணி குச்சியா இல்லையா? தண்ணி குச்சியா இல்லையா? தண்ணி குச்சியா? தண்ணி குச்சியா இல்லையா? தண்ணி குச்சி, தண்ணி குச்சி. என்ன கோவத்துக்கு பாருங்க. இதயம் கருகியதே இது போ தம்பி எந்தன் உள்ளம் தானே, அண்ணன் என்றும் வாழும் எல்லை, ஒன்றாய் காணும் வானம் ரெண்டாய் மாற. ஆமா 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 விட்டு விட்டு ஏ விட்டு விட்டு வேணா, ப்ளீஸ் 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 விட்டு. அப்பா அவனுக்கு கையில் செம ஸ்ட்ரென்த்துங்க அவனுக்கு. போட்டு அப்படியே உடச்சிருவான் கையை. சரி, தலைகாணி எடுக்கவா? எடுக்கவா? சரி.
నాకు పన్ను ఓటు నాకు పన్ను ఓటు వేన్ వేన్.
சரி குடி. அவர் வந்து தண்ணி குடிச்சிட்டு வந்த அப்புறம் தான் நான் கேமரா ஆன் பண்ணணுமா. வெயிட் வெயிட் ரஜினி மாதிரி ஓப்பன் பண்ண பாருங்க டபக்குன்ட்டு. காலையில் எழுந்திரிச்ச உடனே தண்ணி குடிச்சிருவான். டீ காஃபி எடுத்தோம்னா வேணான்றோம், தண்ணி தான் ஃபஸ்ட்டு அவனுக்கு. அதில் பல்லு விளையாட்டு பாத்ரூம் போய்ட்டு வந்து கரெக்டாக சாப்பிடுவான். சில சமயம் இந்த ஆப்ஷன் மாறி நான் மாற்றுவேன் தெரில, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, மாற்றி பார்க்குறேன். குடிச்சிட்டியா? ம் சப்போர்ட். ம்
வணக்கம் வணக்கம். நாளைக்கு அப்பப்பா நாளைக்கு
நீங்கள் நல்லா இருக்கும் பார்த்தியா?
காத்தக்காக்கன்னு நாளைக்கு நீங்க நாளைக்கு
இல்லையே. ம் ஓ ஃபஸ்ட்டு அவன் நல்லா இருக்குன்னு கேட்டான், அது உங்களை தான் கேட்டிருக்கான். நல்லா இருக்கு. ஆ ரைட், சாரி மறந்துட்டேன்.
நீங்க நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு நீங்க காப்பி. ஏ ஏ
ஓ அதாவது கீழே துடைக்கிறது ஒரு துணி, பெஞ்சு துடைக்கிறது ஒரு துணி, மாற்றி துடைச்சா கோவம் வந்துடும். ஆ பேசு
நாள் வணக்கம். நாளைக்கு
பேசு பேசு பேசு. ஓகே மாத்திரை ஓரத்தில் வைக்கிற பேசு. வணக்கம் சொல்லு.
வணக்கம்
சூரிய மாத்திரை வணக்கம் சொல்லு.
வணக்கம்
சூரிய மாத்திரை
வணக்கம். நாளைக்கு நீங்க
ஒழுங்கா வைக்கணும். வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லு.
வணக்கம்
எத்தனை நேரம் வணக்கம் சொல்லு? நீ அங்கே வணக்கம் சொல்லு. சரி சொல்லு. வணக்கம் வணக்கம்.
வணக்கம். ந வணக்கம். நாளைக்கு இன்னைக்கு காப்பி அப்பா அம்மா நாளைக்கு நான் சாப்பாடு தோசை தோசை இட்லி.
ஏன் நான் போடக்கூடாது? எவ்வளோ பின் இருக்கு பாருங்க. இந்த பின் எதுக்கு தெரியும் வச்சுருக்கேன்? வரவங்களாம் தர்றதுக்கு இல்லை. அவங்க என்ன பண்ணுவாங்க அந்த பின்னை வச்சு?
பல்லு
யாராவது வரீங்களோ அவங்க பல்லு குத்துறதுக்கு தான் அந்த பின்னு. கலங்குதே கண்கள் நான் போன ஜென்மம் செய்த பாவம், நினைத்தவர்கள் மறந்த நேரமே, நினைப்பதற்கு ஞானம் வேண்டுமே, ஞானிதானே நானும். சரி டேட் சொல்லு, டைம் ஆகுது, குளிக்க போகணும். இன்னைக்கு டேட் வந்து முப்பத்தி எட்டு இருபத்தாறு தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு.
நீ சொல்லு, நீ சொல்லு, நீ சொல்லு, என்னது?
மூணு மூணு ஒன்று ஐ டப்பந்த நாலு நாயுடு.
Happy Sunday.
அப்படி தண்ட.
இப்போ பாத்ரூம் போகிறேன்னு சொல்லு.
பாத்தம் போ போடுற.
இரு, ஒரு தொட்டு இரு. ஓ, இரு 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 இரு, நான் சொல்றது கேளு. இரு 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 மட்டும். நான் கொடுக்க மாட்டேன்.
ஆட்டக்கொள்ள கைகள்.
இவர் கை கொடுத்தா நச்சுப்பா. இரு இரு. ஒரு நாள் உங்களுக்கு தெரியாம லுங்கி எடுத்து மேலே ஓடிடுறேன். சரி, கை மடிச்சு வைக்கணும்.
பாபு மாலட்டு.
ஆ ம் சரி, ஓகே. கொடு கொடு, லுங்கி அங்கே வச்சிடுறேன். சரி சரி, லுங்கி கொடு, லுங்கி கொடு. நான் மடிச்சு அழகாக வைக்கிறேன். சரி, பாத்ரூம் போட்டே சொல்லு. பாய் சொல்லு அவங்களுக்கு.
பாய் பாய்.
பாய் சொல்லு அவங்களுக்கு சொல்லு. என்ன ஏன் சொல்கிறேன்? அப்புறம் பார்க்கலாம் சொல்லு.
I do two bye.
ah
I do two நாலு பார்க்கணும் மாலை பார்க்கணும்.
மாலை உன்னை பார்க்கறதுக்கு நிறைய பேர் வராங்க இன்றைக்கி, ஓகேவா? சார்லி சாப்ளின், எம்ஜிஆர்லாம் வராங்க.
ஆ பாய் பாய்.
பாய் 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 பாய்.